அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாசி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 28 பிப்ரவரி 2025. அமாவாசை காலை மணி 7:24 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பிரதமை. சதயம் நட்சத்திரம் இன்று மாலை 3:05 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூரட்டாதி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சித்தி நாம யோகம் நாகவகரணம். இன்றைக்கு பால்குண சுத்த பிரதமை, சாந்திரமான பால்குண மாதம் ஆரம்பம். கோச்செங்கட்சோழர் குரு பூஜை. இன்றைக்கு கரிநாள். முடிந்தவரை பாட்டியமையா இருக்கு, அது மாதிரி கரிநாளாகவும் இருக்கு. முடிந்தவரை சுபகாரியங்களை ஆரம்பிப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய அகசு நாழிகை 29:27, தியாஜ்யம் நாழிகை 36:28. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் வளர்பிறை பிரதமை. நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே பூஜ்ஜியம் தான். இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை 2 வினாழிகை 7. சூரிய உதயம் காலை 6:31. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான், மிதுனராசியில செவ்வாய், கன்னியாராசியில கேது, கும்பராசியில சூரியன் சந்திரன் மற்றும் சனி, மீனராசியில புதன் சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா நமக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். அது மாதிரி ஒரு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், முக்கியம் அந்த பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை இன்னைக்கு நமக்கு கொடுக்க போகிறது.
எந்த காரியமும் நமக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக நடந்து முடியும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு இன்னைக்கு இருக்க போகிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், கடன் பிரச்சனை விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு கேந்திரங்கள் இன்னைக்கு ரொம்பவே பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். எந்த விஷயமும் இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை அனைத்தும் உங்களுக்கு விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். முக்கியமாக வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை நமக்கு கொடுக்க போகிறது. நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் ஒரு நல்ல அனுகூலம் காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக நமக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இன்னைக்கு நமக்கு கிடைக்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை அனைத்துமே விலகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப நிறைவா அற்புதமா நடந்து முடியும். தடைபட்டிருந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு பெரிய மாற்றங்களை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் தடங்கல்கள் இருந்ததோ அந்த தடங்கல்கள் எல்லாம் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. வரவுக்கு குறைவு இருக்காது. ஆனால் ஒரு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுறது நல்லது. ஒரு வாக்கு கொடுக்கும்போது நம்மளால் முடிஞ்சதுன்னா மட்டும்தான் வாக்கு கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முயற்சி பண்ணி ஒரு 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 நீண்ட ஆலோசனை பண்ணி அதன் பிறகு பண்ணுறது நமக்கு நல்லது. எந்த ஒரு முக்கியமாக ரொம்ப ஒரு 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 அசால்ட்டாக ஒரு விஷயத்தில் போய் ஈடுபடுறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நம்ம இன்னைக்கு நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். பல விஷயங்களிலும் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு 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 இந்த சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் அதில் இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை எல்லாமே நமக்கு இன்னைக்கு விலகும். மெயினாக அந்த மனசுல இருந்து வந்த கஷ்ட நிலை விலகுங்க. ஒரு தெளிவு நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை. கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணினாலும் மற்ற கிரகங்களுடைய இருப்புகள், மற்ற கிரகங்களுடைய ஒரு ஒரு ஸ்தான பலம், இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவாக நம்மளால முடிவெடுக்க முடியும். அந்த அளவுக்கு இன்றைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மெயினாக இந்த கடன் சம்பந்தமான ஒரு நெருக்கடி நமக்கு ரொம்ப ஒரு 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 கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். அதை மாதிரி குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அது எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். எந்த எந்த விஷயமும் ஒரு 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 ரொம்ப ஒரு ஒரு நல்ல மாற்றத்தை நமக்கு கண்டிப்பான முறையில் இன்னைக்கு கொடுக்கும். தைரியமாக இன்றைய நாளை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய விஷயங்கள் அது இன்னைக்கு ரொம்ப நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் பலமா இருக்கு. தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடமும் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா நடந்து முடியும் அப்படின்னு நாம நம்பலாம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய ஒரு இறுக்கமான சூழல் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த காரியங்கள் அதில் ஒரு நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். ஒரு நீண்ட நாட்களா வாகனம் சம்பந்தமான பிராப்தம் அது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மனதிற்குள் இருந்து வந்த ஒரு சஞ்சல நிலை விலகும். மங்கள காரியங்கள்லாம் நல்லபடியா நடக்க பெறுவீர்கள். முக்கியமா வழக்குகள்ல சாதகமான போக்கு இன்னைக்கு நமக்கு காணப்படும். முக்கிய முடிவுகள்லாம் ஏதாவது எடுக்கிறதா இருந்தால் இன்னைக்கு எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப நாள் உங்களுக்கு அருமையா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் இனிதான முறையில நடைபெறும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய முடிவுகளுக்கு குடும்பத்தாருடைய சப்போர்ட் இன்னைக்கு நல்லபடியா உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு காரியமும் நல்லபடியா இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போறது. பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலையில் நல்ல மாற்றங்கள் வரப்போறது. எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவுகள் இன்னைக்கு உங்களால எடுக்க முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில ராகுவினுடைய சாரம் பெற்று சஞ்சாரம், பின் குருவினுடைய சாரம் பெற்று சஞ்சாரம். அதாவது பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை நமக்கு இன்னைக்கு கொடுக்கும். ஒரு குடும்பத்துல தேவையில்லாமல் இருந்து வந்த கருத்து மோதல்கள் இது எல்லாமே நமக்கு இன்னைக்கு விலக போறது. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான யோகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா முயற்சிகள் அனைத்துமே சாதகமாகும். ஒரு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் திட்டமிடுறீங்க, அது நல்லபடியா நடக்க போறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் கூட நமக்கு இன்னைக்கு விலகும். அதாவது எல்லா காரியமுமே உங்களுக்கு அனுகூலமா இன்னைக்கு நடக்கும். ரொம்பவே அனுகூலமா அமைஞ்சிருக்கு இன்றைய நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால், குழந்தைகளால் அனுகூலம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, வெள்ளை மற்றும் மஞ்சள்.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.